வெள்ளி உருக்கு பட்டறையில் வந்து உருக்கிற வேலை செய்கிறார் அவர். அது தெரியும், 20 வருஷம் பழக்கம். ஆனால் வந்து எப்படி இறந்தார் என்னன்னு நமக்கு இன்னும் தகவல் வரல. எதுவும் நமக்கு வந்து டீட்டெயில் தெரியல. ஆஸ்பத்திரியில் வந்துக்கிறாங்க, நம்ம கூப்பிட்டுங்கிறாங்க, வந்திருக்கிறோம், பார்த்தா தான் தெரியும். இதுக்கு மேலே தான் என்னான்ட்டு அவங்க டாக்டருங்க சொன்னால் தான் தெரியும் நமக்கு. உடம்பு எந்த ஒரு அவருக்கு எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. நல்ல ஒரு ஆரோக்கியமான மனுஷன் தான் அவர். நல்லா வந்து காலையில் வந்து பேசிக்கொண்டு போகிறவர் தான் அவர். வேறு எந்த பிரச்சனையும் அவருக்கு எந்த ஒரு இதுவும் கிடையாது. அதெல்லாம் ஒன்றும் சும்மா, அதெல்லாம் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது அவர். அதெல்லாம் சும்மா. அவர் உடம்புல வந்து நல்லா இருக்குது, ஆரோக்கியமாக தான் இருந்தா. அப்படி அவருக்கு பாஸ் இருந்துச்சு, பாஸ் வழங்கப்பட்டது, பாஸோடு தான் போனா அப்படி உள்ற, வேற எதுவும் கிடையாது. அது நான் கூட்டத்தில் நான் இல்லை, எனக்கு தகவல் தெரிஞ்சு தான் இங்கே வந்திருக்கிறேன்னு.
இதுகுறித்த கூடுதல் தகவல்களோடு செய்தியாளர் திருமலை இணைகிறார், அவரிடம் பேசலாம். திருமலை, இப்போ அவருக்கு ஆன்ஜியோ செய்யப்படல, நல்ல உடல் நலத்தோடு தான் இருந்ததாக அவர் நண்பர் குறிப்பிடுகிறார், என்ன விவரம்?
காயத்ரி, அதாவது சீலநாயக்கன்பட்டி அருகே தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் பங்கேற்ற நிர்வாகிகள் சந்திப்பு நிகழ்ச்சிக்கு வந்த மகாராஷ்டிர மாநிலத்தைச் சேர்ந்த வெள்ளி தொழிலாளி சுராஜி என்பவர் மயங்கி கீழே விழுந்ததில் உயிரிழந்தார். இந்த நிலையில் மருத்துவமனைக்கு கொண்டு சென்ற போது, அதாவது காவல்துறை தரப்பில் என்ன தெரிவிக்கப்பட்டது என்றால், அவருக்கு ஆஞ்சியோ சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டதாகவும் அதனால் மயங்கி விழுந்தவர் உயிரிழந்திருக்கிறார் என தகவலை தெரிவித்திருந்தனர். ஆனால் மருத்துவமனைக்கு வந்திருந்த அவருடன் வேலை செய்த நண்பர் ஒருவர், அதாவது சுராஜி நல்ல உடல்நலத்துடன் இருந்தார் என்றும், அவர் வந்து நல்ல குடும்பத்துடன், அதாவது கடந்த மகாராஷ்டிராவிலிருந்து வந்தவரானாலும் 20 வருடங்களுக்கு முன்பாக வந்து கடந்த 20 வருடங்களாக சேலத்தில் பணியாற்றி வருவதாகவும், அது மட்டுமின்றி தனது குடும்ப மனைவி மற்றும் 2 மகளுடன் வசித்து வருவதாகவும் குறிப்பிட்ட அவர் நல்ல உடல்நிலையில் தான் இருந்தார். அவருக்கு பாஸ் கொடுக்கப்பட்டு பாஸின் அடிப்படையில் தான் உள்ளே சென்றதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். மற்றபடி அவர் உடல்நிலை சீராக உள்ளதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். காயத்ரி.
நன்றி திருமலை விவரங்களுக்காக.